2011ல 2006ல இருந்து 2011 வரைக்கும் கலைஞர் கருணாநிதி ஆட்சி.
ஆட்சி.
முதல் முதல்ல கலர் டிவி கொடுத்தது அப்போ கொடுத்தாச்சு.
ம் ம்
கலைஞர் காப்பீடு திட்டம் இன்சூரன்ஸ் கொடுத்தது அப்பதான்.
ம் ம் கொடுத்தாரு.
ரேஷன்ல வந்து 1 ரூபாய்க்கு 20 கிலோ அரிசி போட்டது அப்பதான்.
ஆமா,
முதன் முதலா ரேஷன்ல பாம் ஆயில் கொடுத்தது அப்பதான்.
கொடுத்தது. ஆமா,
பாலங்கள் கட்டினாரு, இதெல்லாம் செய்தார்ல. 2011ல எத்தனை தொகுதி நின்றார்?
ஏன்னா கரெக்ட் கரெக்ட் நீங்க சொல்றீங்க.
ரெண்டாயிரத்தி ம் ம்
இந்த திட்டங்களை தாண்டி அந்த சமயத்துல 2G விவகாரம் ஒரு பெரிய அளவுக்கு இருந்தது.
ம்
செம்மொழி மாநாடு ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருந்தது. இலங்கை தமிழர் விவகாரம், அந்த போர் வந்து ஒரு மிகப்பெரிய தமிழக அரசியல தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இந்த மாதிரி ஒரு
தமிழக அரசுல தாக்கத்தை ஏற்படுத்துது.
இதை தாண்டி ஒரு பெரிய விஷயம் நடந்ததுனாலதான் மெயினா 2G ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணுச்சுல்ல.
இலங்கை போருக்கு, இலங்கை போருக்கு இல்ல இல்ல, அதனால சீட்டுகளை தாரை வார்த்துட்டாரா?
அந்த இதுல கான்பிடண்டா நின்னாரு. ஆனா மக்கள் இதெல்லாம் ஒரு பெரிய அளவுக்கு கிரவுண்ட்ல எதிரொலிச்சதுனால தோத்துட்டாருன்னு சொல்றேன்.
எவ்வளவு எத்தனை இடத்துல நின்றாருன்னு கேக்குறேன். 119 இடத்துல தான் நின்றாரு. 63 இடம் காங்கிரஸ் கொடுத்துட்டாரு.
ம்
மேல சிபிஐ ரைடு, கீழே கூட்டணி போய் 63 இடம், 30 இடம் பாட்டாளி மக்களுக்கு கொடுத்துட்டாரு, 10 இடம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கொடுத்துட்டாரு.
ஞாபகம் இருக்கு. ம் ம்
அவர் நின்றதே 119 தான், பாதிக்கு பாதி.
ம்
அது ஏன் நீங்க விமர்சனம் பண்ணல அப்போ?
ம்.